Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த இலையை பற்றி. இந்த இலை வந்து இப்படி பச்சையாக இருக்குது பார்த்திங்களா? இந்த இலை வந்து விளக்கு திரி மாதிரி யூஸ் பண்ணி நம்ம ஏற்றலாம். இதை குபேர திரின்றாங்க, அர்ஜுனன் திரி அப்படின்றாங்க, பலவித பெயர்கள் சொல்கிறாங்க. பஞ்சபாண்டவர்கள் காட்டில் வனவாசம் செய்யும் பொழுது இதை உபயோகித்து அவங்க விளக்கு ஏற்றினதாக சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் இது ஒரு அதிசயம்தாங்க. இது வந்து இப்படி கிளைகளாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஒரு இடத்துல கிடச்சிது எங்களுக்கு. இந்த கிளையை நட்டு வச்சாலே வந்துடும். இது எங்கேயாவது நர்சரியில் கிடைக்குதான்னு பார்த்தது, அதுவும் கிடைக்கல எங்களுக்கு. இது மாதிரி இடத்துல மட்டும்தான் இது கிடைக்கிது. இப்போ இதை வந்து விளக்கேற்றி உங்களுக்கு நான் காட்டுறேன். இது போல் இலைகள் எல்லாத்தையும் கிடைக்கும் பொழுது பிச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்படி திரிச்சிக்கணும், திரி மாதிரி இதை திரிச்சிக்கணும். இது மாதிரி எல்லாத்தையும் திரித்து வச்சு நம்ம அப்படியே எண்ணெயில் முக்கி ஏற்றுறது தான். இது போல் திரித்து வைக்கிறது காஞ்சி போயிடும் உங்களுக்கு உடனே ஒரு ஒன் டேயில் காஞ்சிரும். இது ஒரு 1 இயர் கிட்டத்தட்ட நல்லா இருக்கும். இப்போ இதை நான் உங்களுக்கு விளக்கேற்றி காட்டுறேன். இதில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இது நம்ம வீட்டு வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு, அகல் விளக்கு, வீட்டில் கோவிலில் எங்கே வேணாலும் போடலாம். இதில் இன்னொரு மருத்துவ குணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொசு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் உண்டு. ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்தது, ஒரு குட் வைப்ரேஷன் கொடுக்கறது, கெட்ட சக்திகளை நீக்கும் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. ரொம்ப அருமையாக அழகாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு இந்த விளக்கு. இதுதான் இந்த குபேர திரி. இப்போ சுவாமி மாடத்தில் அதை எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அது பச்சையாக இருக்கிறனால அது லேசாக அந்த சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? காஞ்சதுன்னா அது கூட கேட்காது. ஆனாவே பச்சையாக எரிய விடுறது தான் இதனுடைய விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிடைக்காத பட்சத்துக்கு நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம் இல்லைங்களா? நீங்களும் ட்ரை பண்ணுங்க, ஏற்றி பாருங்கள்.
Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த இலையை பற்றி. இந்த இலை வந்து இப்படி பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இலை வந்து விளக்குத்திரி மாதிரி யூஸ் பண்ணி நம்ம ஏற்றலாம். இதை குபேர திரின்றாங்க, அர்ஜுனன் திரி அப்படின்றாங்க, பலவித பெயர்கள் சொல்கிறாங்க. பஞ்சபாண்டவர்கள் காட்டில் வனவாசம் செய்யும் பொழுது இதை உபயோகித்து அவங்க விளக்கு ஏற்றினதாக சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் இது ஒரு அதிசயம் தாங்க. இது வந்து இப்படி கிளை.